என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் நத்தமேடு ஊராட்சிக்கு உட்பட்ட 2வது வார்டில் ஆதிதிராவிட மக்களுக்கான இடுகாடு உள்ளது. இங்கு சடலங்களை எடுத்து செல்வதற்காக மையப்பகுதியில் வழிவிடப்பட்டுள்ளது. தற்போது வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜானகி உத்தரவின் பேரில் மயானத்தில் வழியடைக்கப்பட்டுள்ளது. இதனால் மயானத்திற்கு சடலங்களை எடுத்து செல்ல வேறு வழி ஏதும் இல்லாததால் அடைக்கப்பட்ட பாதையை அகற்றி வழி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் அருண் கௌதமன் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பிடம் மனு அளித்தார். அப்போது கட்சி பொறுப்பாளர்கள் வெங்கடேசன், பாரதிதாசன், அறிவழகன், தரேகா ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர்.
திருவள்ளூர் மைய மாவட்டத்தினுடைய செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருவள்ளூர் ஒன்றியத்தில் 86 நத்தமேடு இருக்கின்ற போது, கலெக்டர் இருந்தபோது ஆதிதிராவிட மக்களுக்கான சுடுகாடு ஒதுக்கீடு செய்து கொடுத்தார். அதனை சுற்றுச்சுவர் அமைத்து அதற்கான நேரான பாதையை விடாமல் ஏரிக்கரை ஓரமாக மது ஓரமாக செல்கின்ற வழியை கொடுக்கின்றார்கள். அந்த காம்பவுண்ட் போடுற அந்த கான்ட்ராக்ட்காரர் அதை ஊர் பொதுமக்கள் ஆதிதிராவிட வகுப்பை சார்ந்தவர்கள் தடுத்து கேட்கின்ற போது அதற்கான சரியான பதில் இல்லை. அதை விட்ட வழியை கல் வைத்து கட்டப்பட்டிருந்தது. இன்றைக்கு அது பூசு வேலை செய்து அது முழுசாக அடைக்கின்ற நிலை இருக்கின்றது. அது தொடர்பாக நம்முடைய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த போது உடனடியாக அந்த வேலையை நிறுத்த வேண்டும் என்று அதிகாரிகளிடம் கூறியிருக்கின்றார். இது முறைப்படி அவர்கள் என்ன வழி கேட்கின்றார்களோ அந்த வழியை சரி செய்து கொடுக்க என்று மற்ற அதிகாரிகளிடம் உத்தரவிட்டிருக்கின்றார். மாவட்ட ஆட்சியர் சொல்லியதின்படி எங்களுக்கு சரியான வழி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதை மீறி அதை கட்டுகின்ற வகையில் கிராம மக்களை அதை அகற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் அருண் கௌதம்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேட்டில் இருந்து வெட்டிக்காடு வரை 4.5 கோடி மதிப்பீட்டில் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலை தரம் குறைந்து காணப்படுவதாகவும் அரசு பணத்தை வீணடிக்கும் வகையில் நடைபெறும் இப்பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாய அணி பொறுப்பாளர் தியாகராஜன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த புகாரை பெற்ற மாவட்ட ஆட்சியர் அருணா நேரடி கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் கரமக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் உடனிருந்தனர்.
செங்கமேடு ஊராட்சி தியாகராஜன், அப்பா பேர் முனியாண்டி பேசுறேன். எங்க ஊர்ல வந்து மணமேடு டு வெட்டிக்காடு, மணமேடு செங்கமேடு பௌத்தாக்கு விண்ணானுடி வழியா வெட்டிக்காடு வரையும் ரோடு தார் சாலை அமைக்கிறாங்க. அந்த தார் சாலையில வெறும் மண்ணையும் கிராவலையும் கொட்டி கிண்டி ஒரு திரவை வச்சாங்க. அப்பவே தேக்கணும். அவங்க வந்து அதையும் மறுக்கல. அவங்க வேணுங்கிறதுக்கே பண்ணாங்க. அதையும் ரொம்ப கனமா வைக்கல, 2 இன்ச்சு கணம் கூட வைக்காம வச்சாங்க. வச்சுட்டு திருப்பி அதை தேக்கினதுக்கு இல்லைன்ட்டு போட்டாங்க. மீறி மறுபடியும் இப்ப தார் போட்டாங்க. ஒரு இன்ச்சு கூட தார் போடல. போட்டு 2 நாளையில எல்லாம் பேர்ந்துகிட்டு போயிடுச்சு. திருப்பி மறுபடியும் ரிப்பேர் ஒர்க் பார்த்தாங்க. ரிப்பேர் ஒர்க் போட்டு மறுபடியும் அதே லக்கில் பிரச்சனை ஆகி போச்சு. இதே மறுபடியும் நான் பல தடவை அவங்கள்ட்ட தேக்கியும் பேசியும் அவங்க வந்து காதுலயே செவி சாய்க்கல. நாங்க சொல்றதை பூரா அவங்க கேட்கல. போட்டு கேட்கணும். அதை அடுத்த வேலை அங்கிட்டு போனாப்புல அவங்க வந்து ரோட்டை போட்டாங்க. போட்டு இப்ப வச்சுட்டு இருக்காங்க. 2 நாள்ல ரோடெல்லாம் பேர்ந்து போச்சு. அதனால மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க நேர்ல வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து மறுபடியும் நடவடிக்கை எடுத்து அந்த ரோட்டை மறுபடியும் சரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா பொதுமக்களுக்கு நாங்களாவே எங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும்.
தரமற்ற சாலை அமைக்கிற ஒப்பந்ததாரர் யாரு? எந்த பகுதி?
அவர் வந்து இப்ப வந்து கரிகாலன்னு சொல்றாங்க. அவர் கரிகாலன் தான் இப்ப அதை பாக்குறாரு. பெரிய கான்ட்ராக்டரோட இவர் தான் எடுத்து அந்த வேலையை பாக்குறாங்க, அவங்க தான் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா முழுமையா கரிகாலன் தான் இப்ப சொல்றாங்க. கரிகாலன் தான் கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட் வேலை பார்த்தது அவர் தான் சொல்லிக்கிட்டாங்க.
ஆட்சியரை சந்திச்சுட்டு என்ன சொன்னாங்க?
மாவட்ட ஆட்சியர் வந்து நேரடியாக வந்து பாக்குறேன்னு இருக்காங்க. ஓட்டனை வந்து நான் பார்த்து பாக்குறேன், பார்த்துட்டு நான் உங்களுக்கு நல்ல முடிவு சொல்றேன்னு இருக்காங்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தபால் நிலையம் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மீச தனஞ்செழியன் தலைமையில் இந்திய ஒன்றிய அரசை கண்டித்து 100 நாள் வேலையை குறைக்காதே, ஜல்ஜீவன் திட்டத்தை நிறுத்தாதே உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பி கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கரூரில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேருக்கு விஜய்தான் பொறுப்பேற்பார் என்றும், விஜய் கட்சியினர் கட்சிக்காரர்கள் அல்ல, கோமாளி கூட்டம் என்றும் விமர்சித்தார். இதில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், மண்டல செயலாளர் செல்வம், அம்பேத்கர் மக்கள் கட்சி நிறுவனர் வழக்கறிஞர் மலைமணி பாண்டியன், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், விவசாய தொழிலாளர் பேரவை மாநில துணை செயலாளர் துரைவளவன், இனியவளவன், செஞ்சி தொகுதி துணை செயலாளர் தைமுசேகர், செஞ்சி ஒன்றிய செயலாளர் தவசீலன், திருநாவுக்கரசு, கிருஷ்ணன், ஜெயராஜ், குணபாலன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வெங்கடேசன், ராஜா, நடராஜன், அம்பேத் சிவகுமார், ஒன்றிய முக்கிய நிர்வாகிகள் ராமச்சந்திரன், கிருஷ்ணன், தமிழ்மாறன், சாபுசங்கர், ராசராமன், பிச்சாண்டி, சுந்தரமூர்த்தி, வெங்கடேசன், ஐயப்பன், ரமணி, ராஜேந்திரன், குருமூர்த்தி, வேல், பழனி, கோவிந்தன், சக்திவேல், நகர துணை செயலாளர் மகிழ்வரசு, வளவன் விக்கி, மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட விசிகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பேரணிக்கு போகும்போது எல்லாம் நீ எந்த வேன்ல வர்ற, அந்த வேன் நம்பர் என்ன, அந்த வேன் டிரைவருடைய போன் நம்பர் என்ன, இதெல்லாம் நீ கொடுக்கணும். ஒரு வேன்ல எத்தனை பேர் வருவ, ஒரு மாவட்டம் தனஞ்செழியன் மாவட்டத்துல எத்தனை வேன் எடுக்கிறீங்க, எந்தெந்த ஊர்ல புக் பண்றீங்க, எல்லா போன் நம்பரும் வண்டி நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன் கொடுத்தோம் என்றால் அப்போதான் போலீஸ்காரங்க என்ன பண்ண முடியும், அதுக்கான ஏற்பாடு செய்ய முடியும். இங்க இருந்து ஒரே சமயத்துல நம்ம ஒரு 10,000 வண்டி போகுதுன்னா அதுக்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்யணும். போலீஸ்காரர்கள் அவர்கள் அதை செய்ய வேண்டும். இப்படி ஒதுக்கி இருக்கா, ஒரு லைட்டு போடுறான், சிவப்பு லைட் இருந்தா நிக்கணும், பச்சை லைட் இருந்தா போகணும்னு இருக்குது, விதிமுறைகள் இருக்கு. அப்ப அங்க நிக்கிற போலீஸ்காரரு அவர் என்ன மந்திரவாதியா? அந்த விதிப்படி நாம் நடந்து கொண்டால்தான் அவரு அந்த டிராபிக்கை ஒழுங்கு பண்ண முடியும். எனவே காவல்துறை இது மாதிரி கண்டிஷன் போட்டா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படிதான் எல்லா அரசியல் கட்சியும் கொடுக்கணும். அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்தோம். ஆனா இந்த விஜய் கூட இருக்கிறவங்க எல்லாம் நேற்று முளைச்சவன் என்ன ஏதுன்னே தெரியல அவனுக்கு. அதனால அவனுக்கு என்ன பண்றான், எங்களை வந்து போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர்கள் காவல்துறையினர் எங்களை வந்து கட்டுப்பாடு விதிக்கிறார்கள் அப்படின்னு இங்க இருந்து என்ன பண்றான், கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் அங்க போனதும் அவன் கோர்ட்டே பார்த்தான், நீ போன தடவை அங்க நடத்தின இடத்துல எல்லா நாற்காலியும் உடைச்சுட்டு அங்க இருந்த மின்கம்பங்கள்லாம் உடைச்சிட்டீங்க, பெரிய பொது சொத்துகளுக்கு பெரிய சேதம் விளைவிச்சிருக்கீங்க, எனவே உன்னை சும்மா விட மாட்டேன், இது இந்த கண்டிஷன், இது மாதிரி இதனால என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் நீதான் பொறுப்பு என்று நீதிமன்றமே சொல்லித்தான் அனுமதி கொடுத்தாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்றால், அங்கே என்ன சேதம் ஏற்பட்டாலும் அதற்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுகிற இந்த விஜயோட கட்சிக்காரர்கள் அவர்கள் தான் பொறுப்பு என்று சொல்லி அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறது. அப்போ அந்த 41 பேர் சாவுக்கு யார் காரணம், யார் பொறுப்பு? நீதிமன்றமே சொல்லி இருக்காங்க, எது நடந்தாலும் நீதான்டா பொறுப்பு என்று. அப்போ விஜய் தான் பொறுப்பு. 41 பேர் செத்து கிடக்குறாங்க, துடி துடித்து செத்து கொண்டிருக்கிறார்கள். 50-60 பேரை ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போய் ராத்திரி பகலா அங்க போட்டு பக்கத்துல இருக்க டாக்டர் எல்லாம் கொண்டாந்து பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போன அத்தனை பேரையும் பிழைக்க வைத்து விட்டார்கள். ஆம்புலன்ஸ் போகுது, நம்ம எல்லாம் யாரா இருந்தாலும் அதுக்கு உடனே வழி விடணும். ஏன் ஆம்புலன்ஸுக்கு சத்தம் போட்டுக்கிட்டே போறாங்க? ஒரு உயிர் போராடிட்டு இருக்கு, அதை காப்பாற்றுவதற்காக நாங்க போறோம். மற்றவங்களாம் வழிய விடணும், எல்லாரும் விலகிடணும். அதுக்காக தான் ஆம்புலன்ஸ். அப்படி ஆம்புலன்ஸை எடுத்துட்டு போய் 60 பேரை சேர்த்ததுனால அவங்க உயிரை காப்பாத்தி இருக்கான். ஆனா என்ன கேக்குறானுவா இன்னைக்கு, ஏன் ஆம்புலன்ஸ் விட்டான், ஏன் ஆம்புலன்ஸ் உள்ளார விட்டான்? ஆம்புலன்ஸ் உள்ளன்னா இன்னைக்கு செத்தவனோட எண்ணிக்கை 100 ஆயிருக்கும். எவ்வளவு பெரிய லூசு பயல்களா இருக்கான்னு பாப்பீங்க. கேக்குறான் 4 பேரு, அவன் கட்சின்னு சொல்றான், அது கட்சியே கிடையாது முதல்ல. எனவே இன்னைக்கு ஒரு கோமாளி கூட்டம், தற்கொலை கூட்டம், எதை பத்தியும் தெரியாத ஒரு கூட்டத்தை இன்னைக்கு ஒருத்தன் வந்து தலைவருங்கிறான். அதோட ஆரம்பமே பாருங்க, 41 சாவு. இவன் கையில அதிகாரம் எல்லாம் கொடுத்தா தமிழ்நாட்டை பாதி சுடுகாடு ஆக்கிடுவான். என்ன நடக்கும்? பாதி தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்கிடுவான். அவன் கையில ஆட்சி போச்சுன்னா என்ன ஏதுன்னு தெரியாதவன் கையில அதிகாரத்தை கொடுத்தா என்ன, அது குரங்கு கையில பூமாலையை கொடுத்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் ஆகும். எனவே இது ஒரு எச்சரிக்கை. இன்றைக்கு 41 உயிர்கள், அப்பாவி உயிர்கள் இன்றைக்கு பறிபோய் இருக்கிறது. 10 குழந்தைங்க, 10 குழந்தைங்க, 17 பெண்கள் எல்லாம் இன்னைக்கு அவ்வளவு துடிக்க துடிக்க இறந்திருக்காங்க. மிதிச்சு கொண்டு இருக்கான், எல்லாம் ஓடுறான், அந்த பிள்ளைங்க மேல மிதிச்சுட்டு ஓடுறான். எப்படி தவிச்சிருக்கும், எப்படி கதறி இருக்கும் அந்த குழந்தைகள். இவ்வளவு படுபாதகத்தை செஞ்சுட்டு அங்க பார்த்தான் பாருங்க. அடுத்தது ஸ்பெஷல் பிளைட்டை பிடிச்சி மெட்ராஸுக்கு போய் உட்காந்துட்டான் வீட்டுள்ள. இவன் ஒரு தலைவனா? இந்த தகவல் தெரிந்ததும் நடுராத்திரிக்கு அங்க போறார் முதலமைச்சர். அவர் தலைவரா? அங்க 41 பேரை சாகடிச்சு விட்டு வீட்டுக்கு ஓடினான், அவன் தலைவனா? இந்த தகவல் தெரிந்ததும் உடனே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் கரூருக்கு ஓடி ஹாஸ்பிட்டல் இருக்கிறா அங்க பார்த்து ஆறுதல் கொடுக்கிறார். அவர் தலைவரா? நீ வீட்டு உள்ளார போய் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து அதுவும் 5 மணி நேரம் கழிச்சு ட்விட்டர் போடுறான். இவன் தானே அவங்க, சரி இவன் தான் ஓடி விட்டான், அவன் கட்சிக்காரவனா இருந்து பாடல, மாவட்டம் வட்டம் என்னென்னமோ சொல்றானுல, எவனும் அங்க போய் பார்க்கல, ஒருத்தவங்க கூட அந்த ஆஸ்பத்திரிக்கு எட்டி பார்க்கல. இவெல்லாம் என்னன்னா நாட்டை பிடிக்கணும், நாங்க ஆட்சிக்கு வரணுங்கிறான். இந்த மாதிரி கோமாளி பயலுகிட்ட, இந்த மாதிரி லூசு பயலுகிட்ட அதிகாரம் போனால் என்ன நடக்கும்? இந்த நாடு நாடாக இருக்குமா? எனவே இதெல்லாம் மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், இங்க இருக்கிற பெண்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிற மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி 100 ரூபாய் வேலையை 150 நாளாக உயர்த்து, எங்களுக்கு இந்த சம்பளத்தை 500 ரூபாயாக உயர்த்து, எங்களுக்கு இதுக்காக ஒதுக்கீடு செய்த பணத்தை உயர்த்து, எங்களுக்கு குறைந்தபட்சம் இதனால எங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பை குறைச்சிடாத என்று கேட்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உங்களுக்காக பேசுகிற, உங்களுக்காக போராடுகிற இது கட்சியா? அவன் ஷோ காட்டிட்டு இன்னைக்கு 41 பேரை பலி கொடுத்திருக்காங்க, அவன் கட்சியா என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சினிமாக்காரன் சினிமாவில பார்த்துட்டு அந்த கவர்ச்சியை பார்த்துட்டு இவர் ரொம்ப சினிமாவில 4 பேரை அடிக்கிறாரு, ஒரு பஸ்ஸையே தூக்கி கவுப்பான் ஒரு ஆள். சினிமாவில என்னென்ன வேணாலும் காட்டுவானுங்க. இப்ப நம்மகிட்டயே அந்த டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு. இங்க இருக்கிற நம்ம அம்மாவை பார்த்து இது வந்து ஒரு 10 பேரை தூக்கி வீசுற மாதிரி ஒரு எடுக்க முடியும்னா எடுக்கலாம். நம்ம போன்லயே அதெல்லாம் செஞ்சிடலாம். அதெல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் பார்த்து ஏமாந்த காலம் ஒண்ணு இருக்கிறது. இன்றைக்கு மக்கள் எல்லாரும் விழிப்படைந்து விட்டார்கள். எனவே இந்த காலத்தில் இந்த சினிமாக்காரனோட நம்ப கூடாது. சினிமாக்காரனா மட்டும் பாருங்க, அவ்வளவுதான். அவன் படம் நடிக்கிறான்னா நம்ம காசை போட்டு பாக்குறோம், அதோட நிறுத்திக்கணும். அவனுக்கு அதுக்கு மேல என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. அவன் கூலிக்கு சம்பளம் வாங்கிட்டு அவன் நடிக்கிறான். அதுவும் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அவன் தான் நடிக்கிறான். அவன் என்ன பெரிய தியாகமா பண்றான்? எனவே அவர்களை நாம் தலைவர்களாக கருதி, அவன் நம்மளெல்லாம் பாதுகாப்பான்னு கருதி இப்படி போனால் இந்த கதி தான், கரூர்ல என்ன நடந்ததோ அந்த கதி தான் ஏற்படும். இது போன்றவர்களுக்கு அதிகாரத்தை கையிலே கொடுத்தால், இவர்களெல்லாம் கொண்டு போய் நீங்க ஓட்டை போட்டு உட்கார வச்சா தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும். அதனுடைய எச்சரிக்கை தான் இன்றைக்கு கரூர்ல நடந்திருக்கிறது. எனவே இங்க இருக்கிற தாய்மார்கள் நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக குரல் கொடுக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, உடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். எனவே இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக நாம் இன்றைக்கு நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக இது மத்திய அரசை போய் எட்டும். இங்க இருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கும் நாம் இதை வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க பல விஷயங்களுக்காக போராடுகிறீர்கள். உங்களோடு உறுதுணையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இருக்கிறது. திமுகவுக்கு இன்னைக்கு யாரு உறுதுணையாக பக்க பலமாக இருக்கிற ஒரு கட்சி கூட்டணியில் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan தான். முதலமைச்சரை அவரே சொல்றார் வாய்க்கு வாய், என்னுடைய அன்பு சகோதரர் thirumavalavan என்று.
அவ்வளவு ஆதரவோடு, அவ்வளவு வலுவான உங்களுக்கு ஆதரவாக ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இந்த மாநிலத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார். இந்த மக்களுக்கு பல நல்ல திட்டங்கள். இன்னைக்கு காலையில நம்முடைய பிள்ளைகள் சிற்றுண்டி சாப்பிடுறாங்க ஸ்கூல்ல போனா. இன்னைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் மாசம் பிறந்தா 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்க. இன்னைக்கு கிராமத்துல இருந்து டவுனுக்கு போறீங்க, பஸ்ல டிக்கெட் தேவையில்லை. இது எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். நம்முடைய பெண்கள் காலேஜுக்கு போனா மாசம் 1000 ரூபாய், நம்முடைய பசங்க காலேஜுக்கு போனா மாசம் 1000 ரூபாய். இன்னும் பல நலத்திட்டங்களை நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார். அந்த முதலமைச்சருடைய அந்த பணி நீடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் உறுதுணையாக இருக்கிறோம். நாம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க அடுத்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகிறது, அதுல நீங்க தீர்மானம் போடணும். எங்களுக்கு 100 நாள் வேலையை குறைக்காத மோடி அரசாங்கமே எங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கி என்று தீர்மானம் போட்டு டெல்லிக்கு அனுப்புங்க. நாங்க டெல்லியில போய் பார்லிமெண்ட்ல தலைவர்லாம் நாங்கெல்லாம் போய் அங்க பேசுறோம். அப்படி தீர்மானம் போடுவது மட்டுமல்ல, இன்றைக்கு இதுக்காக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிற நிதியில நீங்க என்ன பண்ணணும்னா, இங்க அதிகமாக பாதிக்கப்படுற மாவட்டம் நம்முடைய விழுப்புரம் மாவட்டம். இங்க ஒன்றும் பெரிய தொழிற்சாலை கிடையாது. நம்மகிட்ட தொழிற்சாலை இருக்கா? பக்கத்துல செங்கல்பட்டுக்கு போங்க, காஞ்சிபுரத்துக்கு போங்க, எத்தனையோ தொழிற்சாலை, சின்ன சின்ன தொழிற்சாலை. நம்ம சாதாரண கிராமத்தில் இருக்கிற நம்மள மாதிரி தாய்மார்கள்லாம் தொழில் அங்க போறாங்க வேலைக்கு. வேலைக்கு போனா நல்ல சம்பளம், டீசெண்டா போய் உட்கார்ந்து நிழல வேலை பார்த்து வர்றாங்க. ஆனா விழுப்புரம் மாவட்டம் முன்னேறவே இல்லை. பக்கத்துல இருக்கு, மெட்ராஸுக்கு பக்கத்துல. நம்முடைய முதலமைச்சர் கூட பல திட்டங்களை நீங்க கொண்டு வருகிறீர்கள். அந்த திட்டங்கள்லாம் அப்படியே காஞ்சிபுரம் செங்கல்பட்டோட நின்று போயிடுது. நாங்க விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கொஞ்சம் கருணை காட்டுங்கள் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தித்தான் திண்டிவனத்து பக்கத்துல ஒரு சிப்காட் வாங்கணும், உளுந்தூர்பேட்டை பக்கத்துல ஒரு சிப்காட் வாங்கணும், இன்றைக்கு மரக்காணத்தில் ஒரு சிப்காட் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கோம். யாரால? விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராடிய காரணத்தினால் இங்க தொழிற்சாலை வந்து கொண்டிருக்கிறார். இங்க இருந்து எத்தனையோ பேர் மந்திரியா இருந்தாங்கல்ல. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் மந்திரியாக, மத்திய அரசாங்கத்தில மந்திரியாக இருந்தார்கள். ஆனா இந்த மாவட்டத்துக்கு எந்த முன்னேற்றத்தையும் அவர்களால் கொண்டு வர முடியல. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆட்சியில பங்கு கிடையாது. நான் ஒன்னும் அமைச்சரவையில பங்கு வகிக்கவில்லை. ரெண்டே ரெண்டு எம்பி தான், தலைவர் எழுச்சி தமிழர் நானும் தான் உங்க ஓட்டை போட்டு நீங்க எங்களை தேர்ந்தெடுத்தீங்க, நாங்க போயிருக்கோம். நாங்கள் அங்கே குரல் கொடுத்து இந்த மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொண்டு வருகிறோம். இதுக்காக இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
எனவே இந்த மாநிலத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள், நிலமில்லாத மக்கள் இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில கொஞ்சம் இன்னும் கூடுதலாக இந்த மாவட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும். தீபாவளிக்கு முன்பாகவே அவர்கள் குறைந்தபட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இன்னும் ஒரு 20 நாளாவது கூடுதலாக நீங்கள் வேலை கொடுக்கும் அளவுக்கு இந்த மாவட்டத்துக்கு நிதி ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டு மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை கூறி, அவரோடு உறுதுணையாக இருந்த நகர பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை, நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்த தாலுகா அலுவலகம் அருகே அந்தியூர் வாரசந்தை செயல்படுகிறது. இந்த சந்தையில் 180 கடைகள் அமைக்க கடந்த 2020 தீர்மானம் நிறைவேற்றி சந்தை மேம்பாடு திட்டத்தின் கீழ் 3.5 கோடி ரூபாய் முதலீடு ஒதுக்கப்பட்டது. கடந்த 2020 அங்கிருந்த 8 மாட்டு இறைச்சி கடைகள் அகற்றப்பட்ட நிலையில் மீண்டும் சந்தை கட்டப்பட்டதும் மாட்டு இறைச்சி கடைகள் அமைக்கப்படும் என உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது வரை மாட்டு இறைச்சி கடைகள் சந்தை வளாகத்தில் செயல்படுவதற்கு அனுமதி மறுக்கப்படுவதோடு அந்தியூர் பேரூராட்சியின் சார்பில் கடைகளை சுடுகாட்டின் அருகே அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் வள்ளுவன் தலைமையில் அந்தியூர் பேரூராட்சியில் மாட்டு இறைச்சி கடைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிய செயல் அலுவலர், தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் மீது SC ST வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அப்போது அந்தியூர் ஒன்றிய செயலாளர் தங்கராசு, மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் வெற்றி செல்வன், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன், விவசாய அணி மாநில துணை ஜம்பை பழனிசாமி, தொகுதி துணை செயலாளர் கென்னடி, மாவட்ட அமைப்பாளர் செந்தமிழ் வளவன், வணிக அணி மாவட்ட அமைப்பாளர் குமாரசாமி, அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில செயலாளர் கண்ணன், மாவட்ட அமைப்பாளர் முருகேசன், மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் விஜயா, ஒன்றிய செயலாளர் லட்சுமணன், பொருளாளர் குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேரூராட்சியில் வாரச்சந்தையில் மாட்டிறைச்சி வியாபாரம் பண்ணக்கூடிய 10 நபர்கள் இருக்கிறார்கள். அந்த சுற்று வட்டார பகுதியில் பல ஆண்டு காலமாக மாட்டிறைச்சி கடை போட்டுட்டு இருக்கிறாங்க. வாரச்சந்தை அங்கே புதிதாக கட்டப்பட்டது. அப்போது பல முறை அங்கே இருக்கின்ற இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் மாட்டுக்கறி போடக்கூடாது என்று அங்கே மாட்டிறைச்சி வியாபாரம் பண்ணக்கூடியவர்களை அச்சுறுத்தி வந்தாங்க, தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இது பல முறை அதிகாரிகளும் காவல்துறையும் சட்டமன்ற உறுப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தி புதிதாக கட்டடம் கட்டும் பொழுது நிச்சயமாக ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், கருவாடு போன்ற பகுதியை விற்கும் போது நிச்சயமாக மாட்டுக்கறி, மாட்டிறைச்சிக்கு என்று வளாகம் கட்டி கொடுக்கப்படும் என்று சொல்லி உறுதியளிச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கட்டட வளாகம் கட்டி நீண்ட நாளாக ஆகி இதுவரை மாட்டிறைச்சிக்குன்னு வளாகம் ஒதுக்கல. அப்படி கேட்கும் பொழுது அங்கே வியாபாரம் பண்ணக்கூடிய மாட்டிறைச்சி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் கேட்கும் போது அவங்கள வந்து ஒரு சுடுகாடு பகுதியில, குப்பைகள் நிறைந்த பகுதியில கொண்டு போய் போட சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு தீண்டாமை பார்க்கக்கூடிய ஒரு செயல். இது மட்டும் இல்லாம அங்க இருக்கின்ற பேரூராட்சி நிர்வாகம் அங்க தீர்மானமே நிறைவேற்றிருக்கிறாங்க, மாட்டிறைச்சி போடக்கூடாது என்று தீர்மானமே போட்டிருக்கிறாங்க. அப்போ உண்ணும் உணவில் கூட சாதி பார்க்கக்கூடிய அந்த பேரூராட்சி நிர்வாகத்தை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுத்து பேரூராட்சி நிர்வாகத்தை கிளைக்கணும். அதுபோக அவங்க மேல வந்து SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நாங்க மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது போக அந்தியூர் சுற்று வட்டார பகுதியில தமிழ்நாடு முழுக்கும் தலித் மக்களுக்கு 12.5 லட்சம் ஏக்கர் கண்டிஷன் லேண்ட் இருக்குது. அந்த கண்டிஷன் லேண்டை வந்து நீக்க சொல்லி போன 16ஆம் தேதி இங்க விவசாயிகள் என்ற பெயர்ல நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நம்முடைய அமைச்சர் அவர்களிடத்திலும் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரிடத்திலும். இது வந்து வெந்த புண்ணில் வேலை காய்ச்சுவது போல இருக்குது. ஏனென்றால் ஏற்கனவே 12.5 லட்சம் தலித் மக்களுடைய 12.5 லட்சம் ஏக்கர் நிலம் தலித் நிலங்களை வந்து அபகரிச்சு கொண்டிருக்கின்றார்கள். அதே அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இன்னைக்கு வந்து தலித் மக்களிடத்திலிருந்து போயிருச்சு. ஆனா இப்போ பரிசீலிப்பதாக நம்முடைய அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் சொல்லுவது மிகவும் இந்த தலித் சமுதாயத்துக்கு அநீதி இழைக்கின்ற செயலா இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதை வந்து அந்த கோரிக்கையை ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு கொடுத்திருக்கிறோம், மனு கொடுத்திருக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மேலவழுத்தூர் ரயில் பகுதியைச் சேர்ந்தவர் இளவரசன். இவர் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு மலேசியாவில் 40,000 ரூபாய் சம்பளத்திற்கு ஹோட்டல் வேலைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் மலேசியா ஹோட்டல் நிர்வாகம் குறைந்த அளவு சம்பளம் வழங்கி வந்ததாக கூறப்பட்ட நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு அவரது மனைவி சீதாவிற்கு மலேசியாவில் இருந்து தொலைபேசியில் அவரது கணவர் உடல்நலக் குறைவில் உள்ளார் என ஹோட்டல் நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சீதா மற்றும் உறவினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து இளவரசனை உயிருடன் மீட்டு தருமாறு மனு அளித்தனர். இந்நிலையில் இன்று இளவரசன் உயிரிழந்ததாக சீதாவிற்கு தகவல் கிடைத்தது.
இதனையடுத்து சீதா தனது 3 பெண் குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாபநாசம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் ஒன்றிய செயலாளர் குருமாறன் தலைமையில் இளவரசன் மரணத்திற்கு காரணமான மலேசிய ஆனந்தபவன் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரது குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
பாபநாசம் தாலுக்கா வழுத்தூர் கிராமத்தில் வசிக்கும் சிஷ்யாவுடைய கணவர் இளவரசன் என்பவர் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு மலேசியாவுக்கு ஓட்டல் வேலைக்கு செல்கிறார். அங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது 3 நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தி கிடைக்கிறது, கணவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கார் என்று. கணவரை பார்க்க முடியவில்லை, பேச முடியவில்லை, ஃபோனில் கூட தொடர்பு கொள்ள முடியல. ஆனால் அதை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். என்னுடைய கணவர் ஆபத்தான நிலையில் இருக்கார், உடனே மீட்டு தர சொல்லி 4 நாட்கள் முன்பாகவே மனு கொடுத்தார்கள். அந்த மனுவுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. பிறகு நேற்று இரவு இளவரசன் என்பவர் இறந்து விட்டதாக மலேசியாவில் தகவல் வருகிறது. அந்த ஓட்டல் நிர்வாகம், ஆனந்த பகவான் என்கிற ஓட்டல் நிர்வாகம் அங்கிருந்து தகவல் கொடுத்து, உங்களை கணவர் இறந்து விட்டார், அவருடைய ஆதார் கார்டு பத்திரத்தை அனுப்புங்கள், உடனே எங்கள் உடலை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தொலைத்தொடர்பு சொல்கிறார்கள். இன்று மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பாக வந்து கலெக்டரிடம் மனு கொடுத்தோம். மனுவில் நீங்கள் உடலை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றும் மற்றபடியான செய்தியை நான் எழுதி அனுப்புகிறேன் என்றும் சொல்கிறார்கள். இதில் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, அலட்சிய போக்காக தெரிகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசாங்கம் அந்த உடலை, இளவரசனுடைய உடலை அரசாங்கம், தமிழக அரசு, இந்த மாவட்ட நிர்வாகமும் உடலை பெற்றுத்தர வேண்டும் எனவும், அவருக்கு 3 பெண் குழந்தை இருக்கிறார்கள், 3 பெண் குழந்தைக்கு வாழ்வாதார பிரச்சனை இருக்கிறது. அவர்களுக்கு தக்க நிதியாக பாதிப்பு தொகையாக அரசாங்கம், தமிழக அரசும் வழங்க வேண்டும். மலேசியாவுடைய அந்த ஆனந்தபவன் உரிமையாளரை கொலை வழக்கில் கைது செய்ய வேண்டும், பதிவு செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு செய்தியை மக்களிடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஃபோன் பண்ணாங்க, எனக்கு வேலை அதிகம் கொடுக்குறாங்கன்னுட்டு. அப்புறம் அதிகம் கொடுக்கறதுனால நான் போய் மேனேஜர் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாங்க அவங்க. 45,000 சம்பளம்னு சொல்லிட்டு 15,000மோ 20,000மோ தான் அனுப்பிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் எனக்கு வேறு இதுலேருந்து மாற்றுங்கன்னு அவங்க சொன்னாங்க. மாற்றுனாங்களா என்னன்னு தெரியல. அவங்க மறுநாள் பார்த்தாக்கா தண்ணியை வச்சிருந்து சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொன்னாங்க. சாப்பாடு வச்சுருந்தாங்க. சாப்பாடு நிமிந்து கூட சாப்பிடவே இல்லை அவங்க. தண்ணி தான் குடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. என்ன ஒரு வார்த்தை கூட நிமிந்து பார்க்கல, பேசவும் இல்லை அவங்க. சாயங்காலம் என்னன்னா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரியில் சேர்த்ததுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம் நாங்கள். மனு கொடுத்து இன்னும் ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கப்படல. நேற்று என்னன்னா திடீர்னு இறந்து போயிட்டேன்னு ஃபோன் வருது அங்கேருந்து எனக்கு. இப்போ கலெக்டரை மறுபடியும் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு என்ன ஏதுன்னு தெரியல எங்களுக்கு.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு அங்கேருந்து ஃபோன் வந்தது. உடம்பு சரியில்லைன்னுட்டு சரி வீடியோ கால் எடுங்கன்னா அதையும் காட்ட மாட்டேன்ட்டாங்க. ஃபோன் காலே அவங்களாவே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு மறுநாள் என்னன்னாக்கா அவங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன்னு இருக்காங்க. வீடியோ கால் காட்டல, எந்த ஒரு இதுவுமே ரெஸ்பான்ஸுமே எதுவுமே செய்யவே இல்லை அவங்க. இப்போ நான் 3 பிள்ளைங்களை வச்சு என்ன திடீர்னு வா வான்னாக்கா நான் 3 பிள்ளைகளை வெளியே விட்டுட்டு யார்கிட்ட விட்டுட்டு வர்றது? நான் எனக்கு என்ன எனக்கு கிடைக்கும் அதில்? என் வீட்டுக்காரர் வந்து பாரு பாருனாக்கா உயிரோட இருந்தப்பயே ஒன்று அனுப்ப முடியல, இப்போ செத்ததுக்கப்புறம் அனுப்புகிறேன் அனுப்புறேங்கிறாங்களே. என் 3 பிள்ளைங்க இந்த மாதிரி நான் யாரை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிறேன் நான்?
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.